கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கிலல்லவோ இருக்கிறது. நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய எட்டாவது அதிகாரத்தின் விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்கு வசனங்கள் உள்ளன. முதல் பதினைந்து வசனங்களும் கொடுக்கும் தாராள குணத்தை ஊக்குவிக்கிறதை குறித்து எழுதியுள்ளது. அன்றியும் சகோதரரே, மக்கதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் மக்கதோனியா நாட்டு மக்கள் கொடுக்கிற குணத்திலே உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், அங்கே அங்கேனா துரோவா பட்டணத்தில் ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அங்கு பவுல் சென்று அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். அந்த நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று கொரிந்திய மக்களுக்கு அதை குறித்து கூறுகிறார். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் இந்த மக்கதோனியர்கள். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினொன்றில், தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும் மிகுந்த உதார குணத்திலே நீங்கள் கொரிந்தியர்களாகிய நீங்களும் எவ்விதத்திலும் சம்பூரணம் உள்ளவர்களாவீர்கள் அப்படின்னு கூறுகிறார். அந்த ஜனங்கள் கொடிய தரித்திரத்திலும் அவங்க பரிபூரண சந்தோஷத்தோட மிகுந்த உதாரத்துவமா கொடுத்தாங்க. அத போல நீங்களும் வரணும் அப்படின்னு கூறுகிறார். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாய் இருக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், நான் வந்திருக்கும் போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்திலே சேர்த்து வைக்க கடவன் என்று கொரிந்திய மக்களுக்கு பவுல் எழுதுகிறார். ஆனா அந்த மக்கள், மக்கதோனிய மக்கள், திராணிக்கு தக்கதாகவும் திராணிக்கு மிஞ்சியும் கொடுத்தார்கள்.
தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களையும் மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், அநேக வருஷங்களுக்கு பின்பு நான் என் ஜனத்தாருக்கு தர்ம பணத்தை ஒப்புவிக்கவும் காணிக்கைகளை செலுத்தவும் வந்தேன் என்று கூறுகிறார். அநேக வருஷத்துக்கு பின்பு அந்த எருசலேமுக்கு அந்த தர்ம பணத்தை ஒப்புவிக்க வந்தேன் என்று அங்கு கூறுகிறார். இங்கு பரிசுத்தவான்கள் செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை வேண்டிக் கொண்டார்கள். அதை ஏற்றுக்கொண்டு எருசலேமுக்கு கொண்டு போகிறார்கள். மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். அவர்கள் ஒன்லி தர்ம பணத்தை கொடுக்கல, முதல்ல கர்த்தருக்கு தங்களை ஒப்பு கொடுத்தார்கள், பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். ஆதலால் தீத்து இந்த தர்ம காரியத்தை உங்களிடத்தில் தொடங்கினபடியே அதை முடிக்கவும் வேண்டுமென்று அவனை கேட்டுக்கொண்டோம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு பதினெட்டில் தீத்து உங்களிடத்தில் வரும்படி நான் அவனை கேட்டுக்கொண்டு அவனுடனே கூட ஒரு சகோதரனை அனுப்பினேன் என்று எழுதியுள்ளது. அந்த சகோதரனையும் தீத்துவையும் கொரிந்திய ஜனங்களிடத்திலையும் பவுல் அனுப்புகிறார், இந்த தர்ம காரியத்தை நீங்களும் செய்ய வேண்டும் என்று. அல்லாமலும் விசுவாசத்திலும் போதிப்பிலும் அறிவிலும் எல்லாவித ஜாக்கிரதையிலும் எங்கள் மேலுள்ள உங்கள் அன்பிலும் மற்றெல்லா காரியங்களிலும் நீங்கள் பெருகி இருக்கிறது போல இந்த தர்ம காரியத்திலும் பெருக வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டில் மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அதனால நீங்க இந்த தர்ம காரியத்திலும் பெருக வேண்டும் என்று பவுல் கொரிந்தியர்களுக்கு எழுதுகிறார். இதை நான் கட்டளையாக சொல்லாமல் மற்றவர்களுடைய ஜாக்கிரதையை கொண்டு உங்கள் அன்பின் உண்மையை சோதிக்கும் பொருட்டே சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஏழு ஆறிலும் இதை நான் கட்டளையாக சொல்லாமல் யோசனையாக சொல்லுகிறேன். அங்கு கணவன் மனைவி நீங்கள் பிரிந்து வாழக்கூடாது, சேர்ந்து வாழ வேண்டும் என்று கட்டளையாக சொல்லாமல் யோசனையாக கூறினார். இங்கு நீங்க நன்றாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த அன்பின் உண்மையை சோதிக்கும் பொருட்டு சொன்னார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் பவுல் எழுதுகிற போது, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். அந்த நீதிமான்கள் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தரித்திரராகி ஐ நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு நம் நிமித்தம் தரித்திரரானபடியால் அந்த மீட்பை நாம் பெற்றுக்கொண்டோம். இதை குறித்து என் யோசனையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இதை செய்கிறதற்கு மாத்திரமல்ல, செய்ய வேண்டும் என்று உற்சாகப்படுகிறதற்கும் ஒரு வருஷமாய் ஆரம்ப பண்ணின உங்களுக்கு இது தகுதியாய் இருக்கும். இவர்கள் ஒரு வருஷமா அதுக்காக முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்காக என் யோசனையை கூறுகிறேன் என்று கூறுகிறார். ஆகையால் அதை இப்பொழுது செய்து நிறைவேற்றுங்கள். கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் உண்டாயிருந்தது போல உங்களுக்கு உள்ளவைகளில் எடுத்து அதை நிறைவேற்றுதலும் உண்டாவதாக. ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், உங்கள் மன விருப்பத்தை அறிந்திருக்கிறேன், அகாயாவில் உள்ளவர்கள் ஒரு வருஷமாக ஆயத்தமாய் இருக்கிறார்கள் என்று நான் மக்கதோனியருடனே சொல்லி உங்களை புகழ்ந்தேனே, உங்கள் ஜாக்கிரதை அநேகரை எழுப்பிவிட்டதும் உண்டு. பவுல் இந்த கொரிந்தியரில் உள்ளவர்கள், கொரிந்து அகாயா என்ற பட்டணத்தில் உள்ளவர்கள் கொடுக்கிறதுக்கு ஒரு வருஷமா ஆயத்தமா இருக்காங்க அப்படின்னு மக்கதோனியாவில் உள்ள சபையில சொல்லி பவுல் இந்த கொரிந்தியர்களை புகழ்ந்தார். மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தமும் உண்டாகும்படி அல்ல, சமநிலை இருக்கும்படியாகவே சொல்லுகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இது எதுக்காக கொடுக்க வேணும்? மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தமும் உண்டாகும்படி அல்ல, சமநிலை இருக்கும்படியாகவே. அவர்கள் உங்கள் கஷ்டங்களில் பின்பு உதவும்படியாக நீங்கள் இப்போது அவர்களுக்கு உதவுங்கள் என்று கூறுகிறார். எப்படியெனில், மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை என்று எழுதியிருக்கிற பிரகாரம். எங்கு எழுதியுள்ளது? யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், பின்பு அதை, அதை என்றால் மன்னாவை ஓமரால் அளந்தார்கள். மிகுதியாய் சேர்த்தவனுக்கு மீதியானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை. அவரவர் தாங்கள் புசிக்க அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள். அதனால நம்ம அதிகமா கொடுக்கறதுனால நமக்கு குறைஞ்சு போவதும் இல்லை என்று கூறுகிறார்.
சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. இப்போது அவங்க வந்து வறுமையில இருக்காங்க, அதனால உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு இப்போது உதவட்டும், பின்பு உங்களுக்கு தேவைப்படும் போது அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று கூறுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், இந்த தர்ம சகாயமாகிய பணிவிடை பரிசுத்தவான்களுடைய குறைவுகளை நீக்குகிறதும் அல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்தரிப்பதினாலே சம்பூர்ண பலனுள்ளதாயும் இருக்கும். பதினாறாவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்காவது வசனம் வரை தீத்து கொரிந்துவுக்கு அனுப்பப்படுவதை குறித்து எழுதியுள்ளார். அன்றியும் உங்களுக்காக இப்படிப்பட்ட ஜாக்கிரதை உண்டாயிருக்கும்படி தீத்துவின் இருதயத்தில் அருளின தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்க கொடுக்கணும்னு உள்ள ஜாக்கிரதை தீத்துவின் இருதயத்தில் கர்த்தர் அருளினார். நாங்கள் கேட்டுக்கொண்டதை அவன் அங்கீகரித்ததும் அல்லாமல் அவன் அதிக ஜாக்கிரதையாயிருந்து தன் மன விருப்பத்தின்படியே உங்களிடத்திற்கு வர புறப்பட்டான். நாங்க அவனிடத்துல கேட்டுக்கொண்டோம், பவுலும் தீமோத்தேயும், நீங்கள் இந்த தர்ம காரியத்தில் வளர வேண்டும் என்று. அதற்காக தீத்து அவனுடைய மன விருப்பத்தின்படியே உங்களிடத்துக்கு வர புறப்பட்டான். சுவிசேஷ ஊழியத்தில் எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற ஒரு சகோதரனை அவனோட கூட அனுப்பியிருக்கிறோம். தீத்துவுடனே கூட இன்னொரு சகோதரனை அனுப்பியிருக்கிறோம். அவன் சுவிசேஷ ஊழியத்தில் எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்றவன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு பதினெட்டிலும் தீத்து உங்களிடத்தில் வரும்படி நான் அவனை கேட்டுக்கொண்டு அவனுடனே கூட ஒரு சகோதரனை அனுப்பினேன் என்று குறித்துள்ளார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகவும் உங்கள் மன விருப்பம் விளங்கவும் எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் தர்ம பணத்தை கொண்டு போகையில் எங்களுக்கு வழி துணையாயிருக்கும்படி அவன் சபைகளால் தெரிந்து ஏற்படுத்தப்பட்டவனாயும் இருக்கிறான். அந்த சகோதரன் அந்த வழி துணையாயிருக்கும்படி சபைகளால் தெரிந்து ஏற்படுத்தப்பட்டவனாயும் இருக்கிறான். ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், நான் வரும்போது உங்கள் உபகாரத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாக குறிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களிடத்தில் நிருபங்களை கொடுத்து அவர்களை அனுப்புவேன். அப்போ இந்த சகோதரன் தகுதி உள்ளவராக குறிக்கப்பட்டுள்ளார். எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் இந்த மிகுதியான தர்ம பணத்தை குறித்து ஒருவனும் எங்களை குற்றப்படுத்தாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாயிருந்து கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம்.
ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். நாங்களும் மிகுதியான தர்ம பணத்தை சேர்க்கிறதுனால, எங்ககிட்ட இருக்கிறதுனால ஒருவனாலும் குற்றப்படுத்தப்படாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். மேலும் அநேக காரியங்களில் ஜாக்கிரதை உள்ளவனென்று நாங்கள் பலமுறை கண்டறிந்தவனும் இப்பொழுது உங்கள் மேலுள்ள மிகுந்த நம்பிக்கையினாலே அதிக ஜாக்கிரதை உள்ளவனுமாகிய நம்முடைய சகோதரனையும் இவர்களோடே கூட அனுப்பியிருக்கிறோம். இந்த தீத்துவுடனும் எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற சகோதரனோடும் கூட நம்முடைய சகோதரன் இன்னொரு சகோதரனையும் இவர்களோடே கூட அனுப்பியிருக்கிறோம். இந்த பவுலும் தீமோத்தேயும் அனுப்பியிருக்கிறார்கள். தீத்துவை குறித்து ஒருவன் விசாரித்தால் அவன் எனக்கு கூட்டாளியும் உங்களுக்காக என் உடன் வேலையாளுமாய் இருக்கிறான் என்றும், எங்கள் சகோதரரை குறித்து ஒருவன் விசாரித்தால் அவர்கள் சபைகளுடைய ஸ்தானாபதிகளும் கிறிஸ்துவுக்கு மகிமையுமாய் இருக்கிறார்கள் என்றும் அறிய கடவன். தீத்து பவுலுக்கு கூட்டாளி, கொரிந்தியர்களுக்காக அவருடைய உடன் வேலையாள். ஆனால் இந்த எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற சகோதரனும் மற்ற சகோதரனும் சபைகளுடைய ஸ்தானாபதிகளும் கிறிஸ்துவுக்கு மகிமையுமாய் இருக்கிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது என்று எழுதியுள்ளார். இந்த தீத்து இவருடைய கூட்டாளியும் உடன் வேலை ஆளுமாய் இருக்கிறதுனால அவரை காணாததுனால பவுலுடைய ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது. ஆதலால் உங்கள் அன்பையும் நாங்கள் உங்களை குறித்து சொன்ன புகழ்ச்சியையும் சபைகளுக்கு முன்பாக அவர்களுக்கு திருஷ்டாந்தப்படுத்துங்கள். இந்த தீத்து எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற சகோதரன், மற்ற சகோதரன், இவர்கள் எல்லாருக்கும் முன்பாக நாங்கள் உங்களை குறித்து சொன்ன புகழ்ச்சியை சொல்லுங்க, சொல்லி திருஷ்டாந்தப்படுத்துங்க என்று கூறுகிறார். ஏன்னா ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், மிகுந்த தைரியத்தோட உங்களுடன் பேசுகிறேன், உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன், எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூரண சந்தோஷமா இருக்கிறேன். அதனால நான் உங்களுக்கு சொன்ன, உங்களை குறித்து சொன்ன எல்லா புகழ்ச்சி, உங்களுடைய அன்பு, எல்லா காரியங்களையும் இந்த சகோதரர்களுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பவுல் கூறுகிறார். இந்த எட்டாவது அதிகாரத்தில் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உதார குணம், அதாவது தாராள மனப்பான்மை ஊக்குவிக்கப்படுவதை குறித்தும், தீத்து கொரிந்துவுக்கு அனுப்பப்படுகிற காரியங்கள், அவரோடு கூட மற்ற சகோதரர்கள் அனுப்பப்படுகிற காரியங்களை குறித்தும் பார்த்தோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் இந்த அதிகாரத்தை முதலாவது வேதத்தில் எடுத்து வாசித்து பின்பு அதற்கான விளக்கங்களையும் இதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ? கண்டிப்பாக நம்முடைய தேவன் தப்புவிப்பார். ஆமேன்.